வீடுகளிலும் மின் இணைப்பு எப்படி தொங்குது பாருங்க தள்ளுங்க பாரணினி இதுல எப்படி இது பாதுகாப்பா இருக்கும் இவ்வளவு குழந்தைகள வச்சிட்டு இப்ப இறந்து போயிட்டாங்க இந்த பிள்ளைய ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை பாருங்க சாலை ஓரத்துல மலங்களிக்கிறவனை விட அந்த மலத்தை அள்ளி சுப்பிரப்படுத்துறவனை துப்பிரப்படுத்துறான்ல தூய்மைப்படுத்துறான்ல அவனாச்சிங்கமான்னு நினைக்கிற சமூகம் வந்து குப்பையை போடுறவனை விட்டுட்டு குப்பையை அள்ளி சுத்தப்படுத்துறவனை குப்பைக்காரனே கேவலமா பாக்குறேன்

இந்த மாதிரி அருந்து இருக்குது இந்த மழை நேரத்துல அப்படின்னு மணிகண்டன் ஒரு தம்பி வந்து மின்னகத்துக்கு இரண்டு முறை அழைச்சி புகார் பேச அதுக்கப்புறமா அவங்க நாங்க நடவடிக்கை எடுக்கலாம் தான் வந்து எடுப்பாங்க தான் வந்து எடுப்பாங்கன்னு சொல்லி அதுலயே ரெண்டு நாள் காலம் கடத்திருக்காங்க உரிய நேரத்துல அதை கவனம் எடுத்திருந்தா இந்த உயிரை நம்ம வந்து இழந்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காங்க அதனால இதை விபத்த பார்க்க முடியாது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அருந்து விழுந்துருச்சு மேலே அப்படின்னா அது அது விழுந்து கிடக்குது நீங்க கவனம் பண்ணுங்க அது அப்புறப்படுத்துங்க அப்படின்னா அதில் அவங்க சொல்றாங்க பாருங்க இறந்தும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அணைக்கவே செஞ்சுருக்காங்க அப்படின்னா முதல்ல முதல்ல இல்லை முதல்ல இது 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 நம்முடைய வாழ்விடம் இல்லை வாழ்ந்துக்கிட்டு இருந்த இடம் வேற மொத்தமாக நகரத்துக்குள்ள நாங்கள் ஆதி தமிழ் குடிகள் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து எங்களை எல்லாம் தூக்கி செம்மஞ்சேரி கண்ணகினர் கல்லுக்குட்டை பெரும்பாக்கத்துக்கு தள்ளுனதே இவங்க தான் நான் திருப்பி திருப்பி சண்டை போட்டேன் எங்களை கூட்டிகிட்டு போகிற சரி இங்கே யாரை குடிவை பயனு கேட்டேன் அதுக்கு பதிலே கிடையாது எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் எங்களை தூக்கணும் நீங்கள் போட்டுட்டு இதெல்லாம் கட்டடம் இவ்வளவு இதெல்லாம் மனிதர்கள் குடியிருக்கிற வீடு மாதிரி இருக்கா மட்டும் வரும் எல்லா வீடுகளையும் மின் இணைப்பு எப்படி தொங்குது பாருங்க தரலுங்க பாருங்க நீங்க இதுல எப்படி இது பாதுகாப்பா இருக்கும் இவ்வளவு குழந்தைகளை வச்சுட்டு இப்ப இறந்து போயிட்டாங்க இந்த பிள்ளைய ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை பாருங்க இப்ப கணவர் அவருக்கு உடல்நிலை சரியில்லை அவருக்கு தோல் நோய் இருக்கு அவரால் வேலைக்கு போக முடியாது ஒரே ஒரு மனுஷியுடைய உழைப்புல தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தது இப்ப அவ இல்லை உயிரோட நிலைமை என்ன நீங்க எப்படி இந்த சமூகத்தை பாக்குறீங்க சாலை ஓரத்தில் மலங்கழிக்கிறவனை விட அந்த மலத்தை அள்ளி சுப்பரப்படுத்துறவன துப்புரப்படுத்துறான்ல தூய்மைப்படுத்துறான் அவன் அசிங்கமா நினைக்கிற சமூகம் இது குப்பையை போடுறவனை விட்டுட்டு குப்பையை அள்ளி சுத்தப்படுத்துறவன குப்பைக்காரன்னு கேவலமா பாக்குற சமூகம் இது இது போய் இது போய் என்ன என்ன நீங்க நீதி கேட்பீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்க உடனே போய் நிவாரணம் பத்து லட்சம் கொடுத்து அவன் குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளெல்லாம் அரசு படிக்க வைக்கும் அவங்களுக்கு எதிர்காலத்தில் அரசு வேலை கொடுக்கும் நீங்க இப்ப இந்த பிள்ளைகளுக்கு யார் படிக்கப்பா கள்ளச்சாராயம் வித்தவங்க கள்ளச்சாராயம் குடித்தவனை விட இவங்க இவங்க இந்த நாட்டில் குப்பையில அள்ளி அழுக்கை அள்ளி சுத்தப்படுத்துற பணியை விட ஒரு தூய்மையான பணி ஒன்று இருக்கா சொல்லுங்க இதே இவர்களுக்கு காலுக்கு பூட்ஸ் கையில அந்த பிளாஸ்டிக் அந்த கிளவுஸ் குடுத்திருந்தா இந்த மாதிரி இந்த நின்றுட்டு போனாங்க அவங்க எல்லாரும் காலையில் செருப்பு தான் பண்ணுவாங்க நீங்க பேசணும் இல்ல

இவனை வந்து நீ என்ன என்ன அலட்சியப்படுத்துற நீ இந்த குப்பை என்ற தொழிலாளர்கள் அந்த துப்புரவு பணியாளனை கூட நீ தனியார் ஒப்படைக்கிறன்னா இப்போ நான் ராம்கின்னு ஒரு நிறுவனம் நான் எடுத்திருக்கேன் இவர்களை எல்லாம் ஒப்பந்தத்தில் எடுத்து இந்த நாட்டை தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை சுத்தமாக வச்சு கொடுக்கணும்னு நான் எந்த கோயிலுக்கு வேண்டிட்டேன்னா இப்ப வேலை செய்யற இவருக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா இந்த முதலாளி முதலாளிக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா அரசு ரெண்டு ரெண்டாயிரம் இருநூத்தி எழுபது கோடி மாசத்துக்கு கொடுக்குது அவனுக்கு அவன் மொத்தமாகவே மொத்தமாகவே நிரந்தரப்படுத்திய முப்பது முப்பது நாயிரம் ஒரு மாதத்துக்கு எங்கள் பிள்ளைகள் கொடுத்தாலே எழுபது கோடி கிட்ட செலவாகுது மீதி இரநூறு கோடி அவனுக்கு போகுது நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க யாருக்கு போகுது பத்து மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி கண்டர் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு நீ குப்பை அல்ற உங்களால் நம்ப முடியுது பாருங்கள் ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பையை கூட்டி அல்றதுக்கு பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது பன்னெண்டு ரூபா செலவு பண்றேங்குது அரசு பன்னெண்டு ரூபாயா ஒரு கிலோ குப்பையை அல்ல தம்பி இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்கள் எப்படி வைக்கிது பாருங்கள் கார்பரேஷன் கழிவறையை கழுவுறதுக்கு முன்னூற்றி ஐம்பது ரூபா போடுது ஊர் கழிவறையை கழுவுறதுக்கு முன்னூற்றி ஐம்பது ரூபா தெண்டத்துக்கு போட்டு காசை போட்டு எடுத்து எடுத்து கொள்ளையடிச்சு சுரங்கி இந்த குப்பை எழுறவனே வச்சிக்க மாட்டேன் வாத்தியாரை வச்சுக்கிற மாட்டேன் போக்குவரத்து தொழில் வச்சுக்க எல்லாத்தையும் கொடுத்துருவேன் நீ என்ன பண்ணுவ சாராயங்காச்சி விற்பேன் சாராயங்காய்ச்சியாரி ஊற்றி கொடுக்குறவனே அரசு வேலையாக வச்சுப்பேன் வேற இந்த வேலையே நீ அரசு வேலை எல்லாமே தனியாருக்கு கொடுத்த பதில் வச்சுருக்கியா எல்லாத்தையுமே உன்னால நிர்வகிக்க முடியாதுன்னு தனியாட்டை கொடுத்து கல்வி மருத்துவம் போக்குவரத்து மின் உற்பத்தி விநியோகம் குடிநீர் விநியோகம் சாலை ஓடுதல் பராமரித்தல் எல்லாத்தையுமே நீ தனியார் கொடுத்துட்டீங்கன்னா இந்த குப்பை குப்பை எல்ல தூய்மைப்படுத்துகிற தூய்மை பணியாளர் எல்லாம் எந்த வேலையும் நீ செய்வே எதுக்கு ஒரு அரசு இதுக்கு வெக்க மயிரில்லாமல் பல லட்சம் கோடியை கொட்டி தேர்தல் அதுக்கு ஒரு முதல்வர் அதுக்கு பல அமைச்சர் எதுக்கு எதுக்கு சொல் எந்த வேலை நீ செய்வ இதுல இவன் கேட்கிற பணி நிரந்தரம் என் பிள்ளைகள் கேட்கிற பணி நிரந்தரம் பணி பாதுகாப்பு இந்த இந்த இங்க பாருங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இந்த பணியை செய்யறாங்கன்னு நினைக்கிற அரசு வேலைன்னு கொடுத்தா யாரும் அள்ளுவான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் இந்த முடி பணி இருக்குல்ல இன்னைக்கு எங்க மருத்துவர் குளம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அவங்க தான் செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா இன்னைக்கு என்னோட வா எல்லா பயிலும் முழுக்க இந்த சலூன் கடைன்னு வச்சிருக்கா வட இந்திய வச்சிருக்கேன் புரியுதா இந்த சலவை தொழிலாளி இருக்கல நான் போட்டிருக்க சட்டை இருக்குல்ல இது மொத்தமாக இந்த சட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு தடவை தேய்ச்சி தர இருபத்தஞ்சு ரூபா பத்து தடவை தேய்ச்சன்னா சட்டை காசை விட அதிகமாக இருக்கு யார் தெரியுமா எங்க ஆள் கிடையாது வேற ஆள் நீ வந்து வருவா எங்க இருக்கோ வேலை இல்லை வேலைன்னா எந்த வேலைக்கும் வந்து செய்வான் இப்ப நான் வந்துட்டேன் இந்த தனியார் ஒப்பந்தத்தை தூக்கிட்டேன் அரசு பணின்ட்டு என்ன என் பிள்ளை படித்தவன் எல்லோரும் என்னென்ன நான் போட்டு கொடுத்துருவேன் கிளவுஸ் கொடுத்துருவேன் உயர்ந்த வாகனம் கொடுத்துருவேன் இப்படி இந்த கேவலமானது இல்லை ஏன் நீ உலக நாடு இல்லாமல் போரில் அந்நிய முதலீடு இருக்குது சிங்கப்பூர் போனேன் சிங்கப்பூர் இப்படி தான் குப்பை அல்லதா அதை பார்க்குறது அல் அதை பார்க்கணும்ல பிரிட்டன் இப்படி தான் பண்ணுதா